Nagapattinam Holy Town Rotary சங்கத்தின் சார்பில் சைபர் கிரைம் விழிப்புணர்வு உரை சங்கத்தின் தலைவர் ரொட்டேரியன் முகமது அலி ஜின்னா தலைமையில் நடைபெற்றது. நிகழ்விற்கு மருத்துவக் கல்லூரி டீன் டாக்டர் செந்தில்நாதன் தலைமை விருந்தினராக பங்கேற்றார். சர் ஐசக் நியூட்டன் கல்வி நிலையங்கள் இயக்குனர் ரொட்டேரியன் சங்கர் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டார். துணை ஆளுநர் ரொட்டேரியன் தமிழ்பிரியன் அவர்கள் வாழ்த்துரை வழங்க சைபர் கிரைம் ஏடிஎஸ்பி திருமதி மகேஸ்வரி, இன்ஸ்பெக்டர் திருமதி சரசு அவர்களும் nagapattinam அரசு மருத்துவமனை மருத்துவக் கல்லூரியில் சுமார் முன்னூற்றி ஐம்பது மருத்துவ மாணவர் மாணவியர்களுக்கு விழிப்புணர்வு உரை வழங்கினர். முடிவில் சங்கத்தின் செயலாளர் ரொட்டேரியன் இளையராஜா நன்றி தெரிவித்துக் கொண்டார்.
பண்றான். Luckily it happened like that. Otherwise, he was almost taking me inside my uh, kingpin stage கொண்டு போகிறான். புரியுதுங்களா? அதனால நம்ம என்ன படித்தவர்களாக இருந்தாலும் அன்னைக்கு நீங்கள் ஏதோ ஒரு மூடில் இருக்கீங்க, நான் உங்களை very easily they can con you, C O N, con you and take you and siphon off your money. நம்மளுக்கு இன்னைக்கு வேறு வழி இல்லை. இந்த இதெல்லாம் வந்ததுனால, நெட்டெல்லாம் வந்ததுனால எல்லாமே இன்டர் கனெக்டட் ஆகி போச்சு. அதனால உங்களுக்கும் ஃபாரன்சிக் மெடிசன் படிக்கிறீங்க, பல இதெல்லாம் பற்றி படிக்கிறீங்க, போஸ்ட்மார்ட்டம், இன்ஜுரி அதெல்லாம். சைபர் கிரைமும் என்னை பொறுத்த மட்டும் அது ஒரு கொஸ்டினாக கூட உங்களுக்கு வரலாம் எக்ஸாமில். அதனால தான் insisted someone who is expert, let them talk, and all the students are going to appear for a forensic medicine.
Cyber crime அது தனி டிபார்ட்மெண்ட்டு, போலீஸ் டிபார்ட்மெண்ட் இருக்காங்க, அவங்க நடத்த வேண்டியது தானே. ஏன் ரோட்டரி கிளப் வந்து இதில் இன்வால்வ் ஆகுறாங்க அப்படின்னாக்கா, இந்த ஏன்னாக்கா நம்ம பொதுமக்களுக்கு வந்து சேவை செய்கிறதுக்காக தான் இந்த ரோட்டரி கிளப்புங்கிறதே வந்து உருவாகியிருக்கு. ஆக்சுவலாக வந்து ரோட்டரி கிளப் வந்து நூற்றி பத்தொம்போது ஆண்டுகள் ஆச்சு. உலகத்தில் இரநூத்தி ஐந்து நாடுகளில் ரோட்டரி கிளப் இருக்குது. பொதுமக்களுக்கு பார்த்தீங்கன்னா பல்வேறு சேவைகளை வந்து இந்த ரோட்டரி கிளப்பு செஞ்சுக்கிட்டு வரோம். அதில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா அந்த போலியோ எராடிகேஷனுக்கு வந்து முக்கிய பங்காற்றுறது வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரோட்டரி கிளப்பு தான். அது அவங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஆஹ் உதாரணத்துக்கு சொல்லணும்னா நம்ம இந்தியாவில் மட்டும் பார்த்தீங்கன்னாக்கா அந்த போலியோ டிராப்ஸ் போடுறதுக்கு ரோட்டரி கிளப் மட்டும் நாற்பதாயிரம் கோடி பணம் வந்து இது வரைக்கும் கொடுத்துருக்காங்க.
இந்தியாவில் பொருளாதாரத்தை எவ்வாறு ஜிடிபி கண்காணிக்கிறதோ அது மாதிரி ஜிஇஆர்னு ஒரு டேர்ம் நடக்கும். ஜிஇஆர்னா என்னன்னா கிராஸ் என்ரோல்மெண்ட் ரேஷியோ. இந்தியாவில் ஆக்சுவலாக ஒருத்தர் ஃபஸ்ட் ரேங்கை ஜாயின் பண்ணுறாரு அப்படின்னா டுவெல்த்து முடிச்சுட்டு அவங்க ஹையர் எஜுகேஷனுக்கான ஆக்சஸ்ங்கிறது ஃபிஃப்டி செவன் பர்சன்டேஜ் தான். மீதமுள்ள எழுபத்தி மூணு சதவீதத்தினரால் வறுமையின் காரணமாகவோ வேறு சூழல் காரணமாகவோ படிப்பை தொடர முடியாது. அதில் எஸ்பெஷலாக உங்களை மாதிரியான மெடிசன் படிக்கிறவங்க வந்து ஒன் பர்சன்டேஜ் தான். அதாவது ஒன் பர்சன்டேஜ் மட்டுமே படிக்கக்கூடிய ஒரு மெடிசனை உங்களுடைய கடின உழைப்பினால் நீங்கள் இந்த இடத்தை அடைந்திருக்கீங்க. உங்களுடைய கடின உழைப்பினாலும் உங்கள் பெற்றோர்களுடைய அர்ப்பணிப்பினாலும் நீங்கள் இந்த இடத்தை அடைந்திருக்கிறீர்கள். ஆகையால் உங்களுக்கெல்லாம் நீங்கள் வந்து the massive transformation of life is how we are going to handle the eleventh and twelfth தான். இன்னைக்கு லெவன்த் அண்ட் டுவெல்த்தை நீங்கள் எவ்வளோ, அதாவது டெக்னாலஜி எல்லாம் எவ்வளோ கரெக்டாக யூட்டிலைஸ் பண்ணி அதை பயன்படுத்தி இன்னைக்கு நீட்டில் ஐயாயிரம் பேர் படிக்கக்கூடிய கவர்மெண்ட் காலேஜ், ஐயாயிரம் பேர் தான் தமிழ்நாட்டில் படிக்கக்கூடிய கவர்மெண்ட் காலேஜில் நீங்கள் எல்லாம் உங்களுடைய கடின உழைப்பினால் இந்த இந்த இடத்துக்கு வந்திருக்கீங்க. இன்னைக்கு வந்து all our choices and decisions are driven by two dominant emotions. One is pain and other is pleasure. Whatever we feel it is a pain, we want to keep avoiding it. Whatever we feel it is a pleasure, we want to keep doing it. இன்னைக்கு எதெல்லாம் நமக்கு சந்தோஷத்தை கொடுக்குது அப்படின்னு பார்த்தோம்னா Facebook, Instagram, Twitter, Netflix, Amazon Prime, இதெல்லாம் வந்து நமக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். அதனால் நாம் அதை தொடர விரும்புகிறோம். இதெல்லாம் நமக்கு வலிகளை கொடுக்குறது அப்படின்னா, ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு எக்ஸாம் எழுதுறோம் அப்படின்னா, எக்ஸாம் எழுதுறவங்களுக்கு நம்ம ப்ரெடிக்ட் பண்ண மார்க் வரல அப்படின்னா ஒரு three four days avoid that pain, we are keep on study. நம்ம அதுக்காக கஷ்டப்பட்டு படிப்போம், நாலு நாள் படிப்போம். Again we we go for pleasure. அந்த ப்ரெஷர் நோக்கி பயணிக்க ஆரம்பிச்சோம். அது மாதிரி தான் இன்னைக்கு வந்து ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராமில் இந்த சைபர் கிரைம் டெக்னாலஜியை ரைட்டாக யூஸ் பண்ணுறவங்க அப்படின்னு பார்த்தோம்னா இன்னைக்கு வந்து ஹையஸ்ட் நம்பர், இன்னைக்கு நிறைய ஹோட்டல்ஸ் வச்சிருக்கிற இண்டஸ்ட்ரி எதுனா தாஜ் கோரமண்டல். தாஜ் குரூப்ல நிறைய இண்டஸ்ட்ரீஸ் இருக்கு. அதே மாதிரி நிறைய உங்களுக்கு அப்ளிகேஷன் பார்த்துருப்பீங்க, இந்த Make My Trip, Booking dot com, fly Goibibo, நிறைய நிறைய பிளாட்ஃபார்ம் பார்த்துருப்பீங்க. அந்த ஹோட்டல் புக்கிங்ஸ் அது நிறைய பிளாட்ஃபார்ம். ஆக்சுவலாக தாஜ் கோரமண்டலுக்கு அவ்வளோ பெரிய இன்ஃப்ராஸ்ட்ரக்சரு, அவ்வளோ பெரிய உலகம் ஃபுல்லாக ஹோட்டல் இருக்கு. அவங்களோட டேர்ன் ஓவரோட ஒரு புக்கிங் டாட் டாட் காமோட டேர்ன் ஓவருங்கிறது அது அதிகமாக இருக்கு. இவங்களுக்கு ஈவன் ஒரு சிங்கிள் ரூம் கூட கிடையாது இன்னைக்கு நிறைய. ஆனால் தாஜ் கோரமண்டல் அவ்வளோ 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 எம்ப்ளாயிஸ் வச்சு அவ்வளோ இது வந்து அவ்வளோ மெயின்டைன் பண்ணி அவங்க பண்ணுற டேர்ன் ஓவரோட புக்கிங் டாட் காமோட டேர்ன் ஓவருங்கிறது அதிகமாக இருக்குது. இவங்களுக்கு ஒரு ரூம் கூட கிடையாது. ஈவன் ஒரு ரூம் ரூம் கூட கிடையாது. Only two thousand three thousand employees தான் ஒர்க் பண்ணுறாங்க. ஆனால் அவங்க டேர்ன் ஓவரோட இன்னைக்கு அதிகமாக இருக்கும். அதே மாதிரி தான் நீங்கள் சொமேட்டோ, ஸ்விக்கிலாம் பார்ப்பீங்க நாகப்பட்டினத்தில். நாகப்பட்டினம் டேர்ன் ஓவர் சொமேட்டோவோட நிகர லாபம் எவ்வளோ பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டீன் லேக்ஸ். அதே வேறு ரெஸ்டாரண்ட் ரெஸ்டாரண்ட் வச்சு அவ்வளோ இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ஒரு ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் வச்சுக்கிட்டு ஒரு ரெஸ்டாரண்டால அதிகபட்சம் ஒரு ரெண்டு லட்ச ரூபாய்க்கு ரெண்டு லட்ச ரூபாய்க்கு மேலே பண்ண முடியாது. ஜொமேட்டோக்கு ஒரு ஆஃபீஸ் கூட கிடையாது நாகப்பட்டினத்தில், ஒரு டேபிள் கூட கிடையாது. இவங்கெல்லாம் ரைட்டாக யூஸ் யூட்டிலைஸ் பண்ணுறாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், இன்னைக்கு ஃபேஸ்புக்கில் ஒரு நீங்கள் ஒரு வெபினார் நடத்தணும் அப்படின்னு முடிவு பண்ணீங்கன்னா, நான் இந்தியா தமிழ் இந்தியாவில் உள்ள எல்லா கவர்மெண்ட் மெடிக்கல் காலேஜ் ஸ்டூடெண்ட்டையும் நீங்கள் ரீச் பண்ணணும் அப்படின்ற ஆட் ரன் பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக with help of digital we can easily do it. ஒரு ஆட் ரன் பண்ணோம், twenty thousand two thousand rupees செலவு பண்ணோம்னா இந்தியாவில் உள்ள medical college student first year படிக்கணும், செகண்ட் இயர் படிக்கணும், யாரை வேணால் நம்மளால் ரீச் பண்ண முடியும். நம்ம நம்மளோட ஆடை அவங்களுக்கு ரீச் பண்ண வைக்க முடியும். Within help of two thousand ருபீஸில் tamilnadu ஃபுல்லாவோ இந்தியா ஃபுல்லாவோ ஒரு ஆட் ரன் பண்ண முடியும். அதெல்லாம் வந்து fifteen years back, twenty years back நடக்கல. இதெல்லாம் ரைட் திங்காக we have utilise. இதே சைபர் இதே இதெல்லாம் நம்ம வந்து சமூகம் வந்து தவறாக பயன்படுத்துகிற சமூகம் இருக்கு. இன்னைக்கு என்னன்னா ten thousand crores we have lost with help of cyber criminals. இன்னைக்கு வந்து பத்தாயிரம் கோடியை நாம் இழந்திருக்கிறோம் சைபர் கிரிமினல்ஸால. இந்த இந்த எராடிகேட் பண்றதுக்கு இது இதுக்கெல்லாம் யார் இதை ப்ரொடெக்ட் பண்றது? நீ நீங்க உங்களால் உங்களாலையும் என்னாலையும் every one ப்ரொடெக்ட் பண்ணோம்னா நம்ம தான் அது வந்து சேஃபாக இருக்கும். இன்னைக்கு வந்து cyber crime is different kind. நம்ம ஆக்சுவலாக ஒரு ஒரு ஃபார் எக்ஸாம்பிள் சீன் சீன் டேஞ்சர் அப்படின்னா ஒருத்தர் கத்தி எடுத்து நம்ம குத்த வராருன்னா we know how to protect. அதே ஒரு கத்தி எடுத்து பின்னாடி பின்னாடி வழியாக ஒருத்தர் குத்த வந்தாருன்னா we know. அது மாதிரி தான் அது வந்து அது வந்து அன்சீன் டேஞ்சர். அன்சீன் டேஞ்சர் தான் சைபர் கிரைம். யார் கால் பண்ணுறாங்கன்னு தெரியாது, சாருக்கு யார் கால் பண்ணுறாங்கன்னு தெரியாது, யாரோ கால் பண்ணியிருப்பாங்க, டெபிட் கார்டு கேட்க ரெக்கார்டு கேட்குறாங்க, you don't know who is calling sir. அது மாதிரி அன்சீன் டேஞ்சர் தான் cyber crime. Cyber crime is somewhat different from other criminals, other other crime. For example, we have seen many many pandemic, many flus. For example, bird flus, swine ஃப்ளூலாம் பார்த்துருக்கோம். ஆனால் COVID is different from other flus. It's the same manner cyber crime is different. Why cyber crime is different அப்படின்னா, we uh, actually it is it is cyber crime, we, we are actually real virtual world ஓட our mind our mindset is made up of real world. Our mindset is not yet prepared for the virtual world. நம்ம மைண்ட் செட் எப்படி இருக்குன்னா, mindset is components of attitude, behavior, boosting, action, reaction, everything வந்து நமக்கு வந்து எப்படி இருக்குன்னா ரியல் வேர்ல்டோட தான் இருக்கு. நம்ம வந்து இன்னும் வந்து வர்ச்சுவல் வேர்ல்டுக்கு தயாராகாம இருக்கும். அதுக்கு நம்ம தயார்படுத்திக் கொள்ள வேண்டும். அது தயார்படுத்திக் கொள்ளணும்னா அது வந்து அதுக்கு நம்ம ப்ரொடெக்ட் பண்ணணும். எப்படி ப்ரொடெக்ட் பண்ணணும் அப்படின்னா, ஃபார் எக்ஸாம்பிள் பாஸ்வேர்டை வந்து ஸ்ட்ரென்த்தான பாஸ்வேர்டாக வைக்கணும். அல்ஃபா நியூமரல்ஸ் வைக்கணும். நீங்கள் வந்து என்கிரிப்டட் பேட்டர்ன் மிஷின் லாங்குவேஜுக்கு நீங்கள் ஒரு பாஸ்வேர்டு கொடுக்குறீங்க அப்படின்னா என்கிரிப்டட் ஃபார்மேட்டில் தான் போகணும். என்கிரிப்ட் என்கிரிப்டட் ஃபார்மேட்டை ஹேக்கர்ஸ் வந்து ஈஸியாக, ஃபார் எக்ஸாம்பிள் அல்ஃபா நியூமரிக் இல்லாமல் சாதாரணமாக டேரெக்டாக நீங்கள் வச்சிங்க. ஃபார் எக்ஸாம்பிள் உங்களுக்கு உங்களோட ஃப்ரெண்டோட நேமையோ மேபி உங்கள் உங்கள் அண்ணன் குழந்தைங்க நேமோ அது மாதிரி ஏதாவது நம்ம வைக்கலாம்னு வச்சிங்கன்னா ஈஸியாக ஹேக்கர்ஸ் வந்து ஈஸியாக ஹேக் பண்ணிடுவாங்க. நான் அது மாதிரி அல்ஃபா நியூமரிக் ஸ்ட்ரிக்டாக தான் பாஸ்வேர்டு வைக்கணும். Other thing is unknown friend request. இன்னைக்கு வந்து என்னன்னா, there is no constraint, there is no criteria, anyone can create a Facebook account. இன்னைக்கு வந்து ஒரு பதினாறு வயசு பொண்ணு அப்படின்னு சொல்லிட்டு நான் கூட ஒரு அக்கௌண்ட் கிரியேட் பண்ணி ஃப்ரெண்ட் ரெக்வஸ்ட் அனுப்பலாம். அதுக்கு வந்து as of now no criteria, no credential, no one stopping. அந்த மாதிரி அன்னோன் ஃப்ரெண்ட் ரெக்வஸ்ட்டை we have to avoid. Unknown friend request நம்ம அவாய்ட் பண்ணிக்கணும். அதே மாதிரி இன்னைக்கு அது மாதிரி லிங்க் யாராவது அனுப்புறாங்க, application download, for example Amazon வாங்குறோம், அந்த மாதிரி வாங்குறோம், சம்வாட் அப்ளிகேஷன் அன்னோன் அப்ளிகேஷன் ஏதாவது அனுப்பி உங்களை டவுன்லோட் பண்ண சொன்னாங்கன்னா you should not download that. அதே மாதிரி நிறைய விஷயங்களை இந்த மாதிரி.
ரைட். ஸோ என்னை பொறுத்தளவுக்கு ஒன்றே ஒன்று தான், இது நடந்து முடிஞ்சதுன்னா என்ன நம்மளோட ஆக்ஷன் என்னவா இருக்கும்? நீங்களே தெரிஞ்சு வச்சிருந்துருப்பீங்க நிறைய. ஒரு சைபர் ஒரு நம்பர் ஒன்று இருக்கு, சொல்லியிருக்காங்களா? யாருக்காவது தெரியுமா? Cyber crime awareness one nine three zero யாராவது பண்ணியிருக்கீங்களா இது வரைக்கும்? மொபைல் ஃபோன் மிஸ் ஆகிறதுல இருந்து உங்களோட இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் எது ஹேக் ஆனாலும் நீங்கள் தாராளமாக அதில் வந்து நீங்கள் கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம், இந்த மாதிரி ஒரு ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு. என்னை பொறுத்தளவுக்கு எப்படி நான் யோசிப்பேன் அப்படின்னா, ஆப்போசிட்ல இருக்கிறவங்களோட அந்த பெயின் என்ன அப்படின்னு நான் ஈஸியாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்குவேன். நம்மளால கண்டுபிடிக்க முடியுதோ முடியலையோ, அவங்களுக்கு வந்து ஃபர்ஸ்ட் இதை கண்டுபிடிக்க முடியுங்கிற கான்ஃபிடென்ஸை கொடுக்கணும். கொடுத்தாதான் அவங்க நம்ம கிட்ட வருவாங்க. நான் எப்போ இவங்க இவங்க கூட யோசிப்பாங்க, என்ன சாப்பிடாம கூட எல்லாம் விசாரிச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னு. அதுக்கு ரீசன் என்ன அப்படின்னா, அந்த பெயினை அவங்களோட அந்த கொஞ்ச நேரம் பெயினை வந்து ரெடியூஸ் பண்ணி விட்டுடலாம் நம்ம அப்படிங்கிறதான். எனக்கு உங்களுக்கு எல்லாருக்குமே, அதாவது நார்மலாக மற்றவங்களுக்கு சொல்கிற அவேர்னஸும் உங்களுக்கு சொல்கிற அவேர்னஸும் சொல்லுவாங்க இல்லையா, எப்போவுமே டாப்பர்ஸ் எல்லாமே டாக்டர் ஆயிடுவாங்க, அதுக்கப்புறம் இன்ஜினியர்ஸ், அதுக்கப்புறம் நம்மளாம் ஆர்ட்ஸ், நம்ம தான் பியூரோக்ராட்ஸாக வருவோம் நிறைய பேர், ரைட்? பட் உங்களோட சர்வீஸுங்கிறது டிஃப்ரெண்ட். அது அதான் நான் சொல்லிட்டேன் இல்லையா ஃபர்ஸ்ட்ல, எனக்கு தெரிஞ்ச நோபல் சர்வீஸ் அப்படின்னா இது ரெண்டு மட்டும்தான், டாக்டர் அண்ட் டீச்சர்ஸ். ஒருத்தவங்க உயிரை காப்பாத்துறவங்க, இன்னொருத்தவங்க அறிவை கொடுக்குறவங்க. யார் நம்ம இந்த சொசைட்டில யாரு அப்படின்னு மேடம் வெள்ளை வேஷ்டி சட்டை போட்டு நான் வந்து நான் கிடையாது, என்னோட நான் வேற மாதிரி இருப்பேன், இதுவே என்கிட்ட இருந்து பதினோரு லட்சம் போயிருச்சு அப்படிங்கிறாங்க. அப்ப பதினோரு லட்சம் யோசிச்சு பாருங்க அந்த தாத்தாக்கு, அதுதான் அவரோட லைஃப் டைம் சேவிங்ஸ். இன்னைக்கு நம்ம அந்த அக்யூஸ்ட வந்து ஜார்க்கண்ட்ல இருக்கு, டார்க் வெப்னு ஒரு உலகமே இருக்கு, மாஃபியா மாதிரி நம்மளுக்கு தெரியாது. நம்மளுக்கு தெரிஞ்சதெல்லாம் காலையில எந்திரிக்கிறோம், வர்றோம், கிளாஸ் ஒரு அதுதான் அவங்களுக்கு ஒரு இப்ப சொன்னாங்க இல்லையா பொய்கை நல்லூர், அவங்க வந்து சொல்றப்போ ஓ இவங்க கொடுத்தாங்களா, கடைசியில பார்த்தா அவங்களுக்கு தெரிஞ்சவங்க தான் அப்படிங்கிறது தான் அவங்க சஸ்பெக்ட். இந்த நம்பர் எப்படி அவங்களுக்கு தெரியும் அப்படின்னு அவங்க பேசுறப்பே உங்களுக்கு தெரிஞ்சு போயிடும். எல்லாருமே மோஸ்ட்லி ஜம்தாரா ஹப் அது ஜார்க்கண்ட்ல சைபர் ஹப்னு சொல்லுவாங்க. அவங்களோட வேலையே என்னன்னா நம்மளோட லாங்குவேஜ் இங்க வந்து கத்துட்டு போயிடுவாங்க. ஃபர்ஸ்ட் கத்துக்கிட்டு சிம்மு வந்து எங்க கிடைக்குதோ, இப்ப லாஸ்டா ஒரு கேஸ் பார்த்தோம், அந்த சிம்மு வந்து ஆஹ், தெலுங்கானால வாங்கியிருக்காங்க. இப்போ யூஸ் பண்ற இடம் வந்து வேற, நம்மளால எதையுமே அதை கண்டுபிடிக்க முடியாது. அதுக்கு அவங்க யூஸ் பண்றது வந்து ஃபுல்லாவே இதுதான், ஃபுல்லாவே சைபர் கிரைமுக்கு தான். அதனால நம்ம தேடி போனாலும் அது கிடைக்க மாட்டேங்குது.
எப்போதுமே கொஞ்சம் அலர்ட்டாக இருக்கணும். மேடம் சொன்ன மாதிரி ஆண்ட்ராய்டு ஃபோன் இல்லாமல் இப்போதைக்கு இருக்க முடியாது இந்த சுச்சுவேஷன். படிக்கிறவங்களா இருந்தாலும் சரி, ஜாபில் இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, அந்த மாதிரி சுச்சுவேஷனில் இருக்கிற போது நம்ம ஒரு அப்ளிகேஷனை வந்து யூஸ் பண்ணுற போது முழு கவனத்தோடு அந்த ஃபோனை இயக்கணுங்கிறது தான் வந்து இங்கே வேண்டுகோளாக வைக்கிறேன். இதில் உங்கள் லெவலில் இருக்கக்கூடிய டாக்டர்ஸுமே கம்ப்ளைண்ட்டாக வந்திருந்தாங்க. ஒர்க் ஸ்ட்ரெஸ்ஸில் இருக்கிற போது அவங்க ஏதோ ஒரு லோனுக்கோ எதுக்கோ பேங்க் சம்மந்தமான ஒரு டிரான்சாக்ஷனில் ஈடுபட்டிருப்பாங்க. அது கனெக்டிவிட்டியாக ஒரு காண்டாக்ட் வர்றபோது அவங்க கேட்கக்கூடிய டேட்டாஸை அந்த பேங்க்லேருந்து தான் போன பேங்க்லேருந்து தான் பேசுகிறாங்கன்னு நினச்சி இவங்க டேட்டா ஷேர் பண்ணி அமௌண்ட்டு லாஸ் ஆகிருக்கு. அந்த மாதிரியான கம்ப்ளைண்ட்ஸ் வந்திருக்கு. இதில் மோஸ்ட்லி அதிகமான அமௌண்ட்டு லாஸ் பண்ணது யாருன்னு சொன்னால், நல்ல நாலேஜ் பர்சன்ஸ், ஐடி ஃபீல்டில் இருக்கிறவங்க, இங்கிலீஷ் நாலேஜ் உள்ளவங்க, நெட்டை நல்லா ஒர்க் பண்ண தெரிஞ்சவங்க, முக்கியமாக ஹிந்தி தெரிஞ்சவங்க, இந்த மாதிரி இருக்கக்கூடியவங்க தான் அதிகமான அமௌண்ட்டை வந்து லாஸ் பண்ணியிருக்கிறாங்க. அதனால் நமக்கு தெரியாத நபர்களிடமிருந்து வரக்கூடிய அழைப்புகள், அதே மாதிரி அன்ஆத்தரைஸ்டாக இருக்கக்கூடிய வெப்சைட்ஸில் இருக்கக்கூடிய டேட்டாஸை வந்து சர்ச் பண்ணி பார்க்கறது, காமிக்கிற போது அதை நம்பி அடுத்தடுத்த கட்டத்துக்கு இன்வெஸ்ட் பண்ண ஆரம்பிப்பாங்க. இதில் அதிகமான அமௌண்ட்டு லாஸ் ஆகுது. கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதி வந்த பையன்.
நமக்கே நம்ம ஒரு போஸ்ட் பண்ணுவோம் இல்லையா, ஃபேஸ்புக்கில் நம்ம ஒரு போஸ்ட் போஸ்ட் பண்ணுறோம், வீடியோ பண்ணுறோம் அப்படின்னா அதே மாதிரியே வேற ஒருத்தவங்க யாருன்னே தெரியாதவங்க என்ன பண்ணுவாங்கன்னா போஸ்ட் போடுறாங்க. நிறைய கம்ப்ளைண்ட்ஸ் வருது. நாங்கள் வந்து இதை தெரியாமல் எதுவும் சொல்லலை, எங்களுக்கு வர கம்ப்ளைண்ட்டு ரெஜிஸ்டர் ஆகிறத வச்சு தான் உங்களுக்கு நாங்கள் ஷேர் பண்ணுறோம். இந்த மாதிரிலாம் பிரச்சனைகள் நடந்துகிட்டு இருக்கு எங்கே பார்த்தாலுமே. அதனால நீங்கள் வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கோங்க. இது உங்களுக்கு மட்டும் கிடையாது, உங்களோட இருக்கிற சீனியர்ஸுக்கும் சரி, அடுத்து உங்கள் வீட்டில் இருக்கிறவங்க, உங்கள் ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்குமே வந்து ஷேர் பண்ணுங்க. அதே மாதிரி டவர் வச்சு தரோம். இப்போ உங்களுக்கும் தெ உங்களுக்கு வந்து என்னன்னா டவர் உங்கள் இடத்துல வந்து டவர் வச்சு தரோம் அப்படின்னு சொல்லிட்டு சில கால்ஸ் வரும். என்ன உங்க உங்களோட இடத்தோட டாக்குமெண்ட் அனுப்புங்க, நாங்கள் மந்த்லி உங்களுக்கு வந்து ஃபைவ் லேக் வர ரெண்ட் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு போலியாக ஒரு கால் வரும். அதை நம்ம வந்து சில பேர் ஆசை இருக்கிறவங்க அதை நம்பி ஏமாந்து போயிட்டு இருக்காங்க. அதெல்லாம் நம்பாதீங்க. அதே மாதிரி லோன் தரோம்னு சொல்லிட்டு புதுசாக ஒரு ட்ரெண்ட் வந்துட்டு இருக்கு.
வெப்சைட்டில் ஸ்டேட்.